Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 49வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ, மின்னுங் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங் களையும் கிருபைசூழ் சுடரே என்பதாகும். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. மின்னும் கதிர்வேல், ஒளி வீசுகின்ற கதிர்வேலை ஏந்திய விகிர்தா, வேறு வேறு வடிவங்களை உடையவரே, நினைவார் கிண்ணம் களையும், தேவரீரை தியானிக்கும் அடியார்களின் துன்பத்தை போக்குகின்ற கிருபை சூழ் சுடரே, கருணை சூழ்ந்த பேரொளியே, தன்னந்தனி நின்றதுதான் கருவி கரணங்களில் இருந்து கழன்று தனிமையான இனிமையில் நிலை நின்ற பேரின்பத்தை அறிய மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும்படி இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ, இனி மற்றவர்களுக்கு விளக்கிச் சொல்ல இயலுமோ? இயலாது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. ஒளி வீசுகின்ற கதிர்வேலை உடையவரே, வேறு பல வடிவங்களை உடையவரே, தியானிக்கின்ற அடியார்களின் துன்பத்தை போக்குகின்ற கருணை சூழ்ந்த பேரொளியே, கருவி கரணங்களில் இருந்தும் நீங்கி தனிமையான இனிய நிலையில் அடியேன் நின்ற பேரின்ப நிலையை இத்தன்மையது என்று பிறருக்கு உரைக்க எண்ணுமோ என்று கேட்கிறார். தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் தன்னந்தனி நின்றதுதான் என்பதாகும். தன்னந்தனி என்பது ஆன்மா பொறிபுலன்கள் முதலிய கருவி கரணங்களில் இருந்தும் கழன்று தனியாக நிற்கும் நிலையாகும். பக்குவப்பட்ட ஆன்மா தான் தனிமையான நிலையில் அடைந்த அருள் இன்பத்தை நவில முடியாது என்ற பொருளில் இது வந்தது. இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்பார் ஔவையார். அழகிய ஒரு பெண்மணியை ஒரு ஆடவன் மணம் செய்து கொண்டான். அந்த ஆடவனுக்கு உடன் பிறந்த ஆண்கள் அறுவர், பெண்கள் எழுவர், தாய் தந்தையர் இருவர், பாட்டன் பாட்டி, அத்தையார், கொழுந்தியர் முதலிய பலர் அந்த வீட்டில் இருந்தார்கள்.
கணவன் மனைவியுடன் எப்போது பேச முயன்றாலும் அங்கே ஒருவர் வந்து தனிமையின் இனிமையை கெடுப்பர். அவனுக்கு நிரம்ப வருத்தம். ஒரு நாள் வீட்டுக்கு வந்தான். மனைவி தனியாக இருந்தாள். கண்ணே, வீட்டில் ஒருவரும் இல்லையா என்று கேட்டான். எல்லோரும் திருவிழா பார்க்க போயிருக்கிறார்கள் என்றாள். ஒருவரும் இல்லையா, ஒருவரும் இல்லையா என்று கேட்டான். தன் வாழ்க்கை துணையுடன் தனித்திருப்பதை கணவன் விரும்புவது போல இந்த ஆன்மாவானது தத்துவங்களற்ற தனிமையில் இறைவனுடன் கலப்பதில் பரிபூரண பேரின்பம் விளைகின்றது என்று கூறுகிறார் ஆசிரியர். தொடரும் சொற்றொடர் அரிய இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ என்பதாகும். மேலே கூறியவாறு ஏகாந்த நிலையில் விளைந்த இன்பத்தை இன்னொருவர் அறியும்படி சொல்ல முடியுமோ? முடியாது. அத்துவித பேரின்பத்தை சொல்ல முடியாது. அது சொல்லும் தரமன்று என்று அருணகிரிநாத பெருமான் பல இடங்களில் இந்த அனுபூதி பாடல்களில் கூறுகிறார். 28வது பாடலில் நவிலத் தகுமோ என்றார். 36வது பாடலில் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே என்றார். 38வது பாடலில் ஆண்டது செப்புமதோ என்றார். 44வது பாடலில் தந்தது சொல்லுமதோ என்றார். தொடரும் சொற்றொடர் மின்னும் கதிர்வேல் விக்கிர்தா என்பதாகும். வேலாயுதம் ஒளிமயமானது. 100 கோடி சூரிய ஒளியை உடையதாகும். விகிர்தம் என்றால் வேறுபாடு. விகிர்தங்களா நடப்பார் என்பது தேவாரம். அடியார்கள் பொருட்டு முருகன் பல பல வேடங்கள் கொண்டு காட்சி தருகிறான். இரு மூவகை வதனத்தொடும் இளையோன் எனத் திரியும் ஒரு மாமுகனோடு சென்றிடும் உயர் காளையின் உலவும் பெருமாமரை அவரே என முனிவோர் எனப் பெயரும் தெரிவார் கணை மரவீரரில் திரிதந்திடும் செவ்வேள் என்று கந்தபுராணம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் நினைவார் கிண்ணங்களையும் என்பதாகும். பிற பொருள்களை நினையாது வேல் பரமனையே நினைத்து தியானிக்கின்றவரது துயரங்களை முருகன் களைந்து அருள்வான். வேலும் மயிலும் நினைந்தவர் தன் துயர் தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்து நின்றருள் பெருமானே என்று திருப்புகழில் அருணகிரியார் உரைக்கிறார். கிண்ணங் குறித்து அடியேன் செவி கேட்க என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. நிறைவாக வரும் சொற்றொடர் கிருபை சூழ் சுடரே என்பதாகும். வெப்பம் சூழ்ந்த சுடர் சூரியன், கருணை சூழ்ந்த சுடர் முருகன் என்பதாகும்.
வேலவரே, அடியேன் ஏகாந்தமான நிலையை அடைந்தபோது பெற்ற இன்பம் பிறருக்கு கூற முடியாது என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 50வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 49வது பாடலையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.